உயிரே சரீரத்தின் தாய். சம்மதம் உயிராலயம், சம்மதம் உயிர் வேதம். சர்வதேச இருதய நாள் 2014 இருதய விழிப்புணர்வு முகாம். 40 வயது கடந்தவர்கள் அனைவரும் வருமுன் காப்போம் அடிப்படையில் இயற்கை முறை மருத்துவத்தை கொண்டு மாரடைப்பு வராமல் காத்துக்கொள்ளவும். உங்கள் கடவுளை, உங்கள் உயிரை உங்களில் உணர்ந்து நோய்க்கு ஆட்படக்கூடிய உடலை உயிர் கவனம் கொண்டு உயிராக மாற்றி சகல நோய்களிலிருந்தும் உங்களை விடுவிக்கும் சம்மதம் உயிர்கலை அறிமுகம். மனிதனுக்கு ஏற்படும் வாழ்வியல் துன்பங்கள், கிரகதோஷங்கள், தீராத நோய்கள் என அனைத்திலிருந்தும் விடுதலை அளிக்கக்கூடிய சித்தர் பெருமான்களின் அற்புதமான உலகில் முதன்மையான உயிர்கலை அறிமுகம் செய்யப்படவுள்ளது. எல்லோரும் எளிமையாக பயிலக்கூடியது சம்மதம் உயிர்கலை. சம்மதம் உயிராலயம் துவங்கப்பட்ட 7 ஆண்டுகளில் 500க்கும் மேற்பட்ட இருதய நோயாளிகளுக்கு சம்மதம் மருத்துவம் மூலம் நிரந்தரமாக குணமடைய செய்துள்ளோம். சம்மதம் மருத்துவம் பாதுகாப்பான, பக்க விளைவுகள் அற்ற, எளிமையான, சிக்கனமான, முற்றிலும் இயற்கை மூலிகைகளை கொண்டு செய்யப்படுகிறது. தீராத நோய்கள், விதி வினை துன்பங்களை அறுக்கும் உயிர்களை உயிர் தியானம் போதிக்கப்படும். 28/9/2014 ஞாயிற்றுக்கிழமை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் இருதய பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். வாரீர் வாரீர் வாரீர்.